Hello friends, welcome to G S Academy. இன்றைக்கி நம்ம TURING உடைய WORK FROM HOME opportunity தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் லீடு கேட்டிருக்கிறாங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் day shift, Monday to Friday தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிக்கிற முடித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பார்த்தீங்கன்னா A I powered tech service company இது. ஸோ அது ரிகார்டிங் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன், பேசிக் நாலேஜ் இருக்கணும் கண்டிப்பாக. ஸோ அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க அவங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா throughout all over the world எடுக்கிறாங்க. ஸோ இது completely work from home opportunity தான் இது. பேசிக் இன்ஃபர்மேஷன் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமேசிங் ஒர்க் கல்ச்சர். ஸோ வாரத்துக்கு அஞ்சு நாள் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படின்ற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Have some colleagues, சரிங்களா? நீங்கள் நிறைய இன்ட்ராக்ஷன் இருக்கும். கூகுள், லிங்க்டின்னு அவங்க கூடலாம் நிறைய இன்ட்ராக்ஷன் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காம்படிட்டிவ் காம்பன்சேஷன் கொடுப்போம், ஃப்ளெக்சிபிள் ஒர்க்கிங் ஹவர்ஸ் கொடுப்போம், அண்ட் ரிமோட் ஆப்பர்ச்சுனிட்டி இது கம்ப்ளீட்லி அப்படின்ற மாதிரி ஒரு அஞ்சு பாயிண்ட் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை நான் இங்கே இன்க்ளூட் பண்ணி வச்சுருக்கிறேன். அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில், கமெண்ட் செக்ஷன்லேயே போட்டிருக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இதுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.